Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னோட குரு யார்? இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் எல்லா கடவுளையும் கும்பிட்றேன், முருகரையும் கும்பிட்றேன், அப்போ பாபா கோச்சிக்க மாட்டாரா? இந்த மாதிரி சில சில கேள்விகள் வந்து எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது சராமாரியாக. இதுக்கான ஒரு தெளிவான விடையாக தான் இன்றைக்கி வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. Okay, first question, என்னோட குரு யார் அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரெண்டாவது, நான் ஒரே நேரத்தில் எல்லா கடவுளையும் கும்பிடுறேன். இதில் வந்து ஒரு கடவுளுக்கு பாபாவை கும்பிடும்போது முருகனுக்கு கோபம் வராதா? இல்லை முருகர்லேருந்து பாபாவுக்கு ஷிஃப்ட் ஆயிரேனே, இந்த மாதிரி நான் ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கேனே, இது தப்பா அப்படின்னு. மூணாவது, ரிணானுபந்த் அப்படின்னு சொல்கிறோம், அது எந்த கடவுளோட எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த மூணு கேள்விக்கு தொடர்ந்து வர்ற கேள்வி இது ஆக்சுவலாக. சரி, நானும் இப்போ கொடுக்கலாம், இந்த மிராக்களை கொடுத்துட்டு சொல்லலாம், அந்த மிராக்களை கொடுத்துட்டு சொல்லலான்னு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. Really sorry. Okay, எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஒரு கேஷுவலாக பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, சரி, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, என் குரு யாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் அதுக்கு விடை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை எந்த இறைவன் கொண்டு வந்திருப்பாங்களோ அவங்க தான் உங்களுடைய குரு. உங்கள் குருவை நீங்கள் பார்க்கும்போது உங்களை அறியாமல் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடும். அதுதான் அதோடைய சைன். நீங்கள் வந்து எவ்வளோ கடவுளை கும்பிட்டாலும் பாபாவை பார்க்கும்போது மட்டும் உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னாலோ, சந்தோஷம், உங்களையே அறியாமல் ஒரு சந்தோஷம், அழுதுகிட்டே சிரிப்பீங்க, இன்பத்தில் இருப்பீங்க. அதே போல் வந்து ஆனந்த கண்ணீர் உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ துன்பம் இருந்தாலும் பாபா பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். அப்படி இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வருது அப்படின்னா உங்களுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் அவரு கூட இருந்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவர் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்ற போகிற குரு அப்படின்னும் அர்த்தம். இப்போ நிறைய பேர் வந்து நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு திருப்பு முனை வந்திருக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படும் போது யார் முதல் முதல்ல வந்தது உங்கள் வீடு தேடி அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். வாராகியா, முருகனா, பாபாவா, அப்படியே யாரா யார் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வேற திசைக்கு திருப்பி விட்டு உங்களை ஒரு சூழல்லிருந்து வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அவங்கள நீங்கள் சேவிக்கிற மாதிரியான ஒரு பரம பக்தனாக உங்களை வந்து யார் மாற்றினது? அது யாராக வேணாலும் இருக்கலாம். பாபான்னு இல்லை, பரமஹம்சர் யோகானந்தராக இருக்கலாம், மகாவதார் பாபாஜியாக இருக்கலாம், மகா பெரியவா இருக்கலாம், அக்கல்கோட் சுவாமியாக இருக்கலாம். இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. இதை இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து உங்களோட குரு யாரு அப்படின்னு தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரே நேரத்தில் எத்தனை கடவுளை வேணாலும் சேவிக்கலாம். இதில் எந்த தவறும் கிடையாது. மனிதர்கள் மாதிரி கடவுள்கள் என்றைக்குமே நீ என்னை விட்டு அவரை கும்பிட்ற அப்படின்னு கோவிக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு குருவுக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்ப்பார். இப்போ பாபாவை கும்பிட்டு ஒரே நேரத்தில் நம்ம முருகனையும் கும்பிடலாமான்னா தாராளமாக கும்பிடலாம். கடவுள் அதுக்காக தானே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பிரிஞ்சு இருக்காங்க. யாருக்கு எந்த பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு தகுந்தா போல் நீங்கள் அந்தந்த கால நேரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். ஆனால் பாபாவுக்கு நீங்கள் டெய்லியும் தண்ணி வைக்கிறீங்க, ஒரு ரெண்டு பிஸ்கட் வைக்கிறத ஒரு வேலையாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை செய்யறதை நீங்கள் நிறுத்தக்கூடாது. நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்க, முருகனை கும்பிட்றீங்க அப்படின்னா அதுக்காக பாபாவுக்கு செய்ய வேண்டிய சேவையை நிறுத்தாமல் டெய்லியும் நீங்கள் அவருக்கு வைக்கிறத வச்சுட்டு நீங்கள் தாராளமாக திருப்புகழ் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், முருகனை சேவிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். மனுஷங்க தான் நீ வந்து என்னை விட்டுட்டு அங்கே போயிட்டியா அப்படின்னு கோவிப்பாங்க. ஆனால் மகான்கள் அப்படி இல்லை. மகான்கள் எல்லா தெய்வத்தையும் கும்பிடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்திலேயே இருங்க, எத்தனை தெய்வங்களை வழிபட முடியுமோ வழிபட்டு உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி சாந்தமாக்கி ஆசா ஆசை ஆசை பேராசைகளையெல்லாம் விட்டொழிச்சு ஒரு நல்வழிக்கு வாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அதை தான் அவங்க நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. எவ்வளோ தெய்வத்தை கும்பிட்டாலும் உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கு போகலை அப்படின்னா நீங்கள் எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் பிரயோஜனம் இல்லை, இல்லைங்களா? அதனால நீங்கள் வந்து பாபா வந்து தப்பாக நினச்சிக்குவாரோ அப்படின்னோ, இல்லை நான் வந்து ஷிஃப்ட் ஆகிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறதுனால முருகர் வந்து தப்பாக நினச்சிக்குவாரோ, வாராகி தப்பாக நினச்சிக்குவாளோ, இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ எனக்கு வந்து எந்த தெய்வத்தை பார்த்தாலும் கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. அப்போ நான் எப்படி நான் என் குருவை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு மேலே பல விதமான ஜென்மங்களை நாம் எடுக்கிறோம். ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நீங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கு அடிமையாக ஒரு அடியவராக நீங்கள் இருந்திருக்கலாம் இல்லையா? எனக்கே அது போல தான் நான் முருகனை பார்த்தாலும் அழுவேன், பாபாவை பார்த்தாலும் அழுவேன். ஆனால் என்கிட்ட உன்னோட குரு யாருன்னு கேட்டால் என்னால் தெளிவாக சொல்ல முடியும், பாபா தான் என் குரு அப்படின்னு. ஏன்னா அவர் என் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுது, முருகர்னா யாருன்னு தெரியுது, இது எல்லா விஷயங்களையும் எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அப்படிங்கிற போது எனக்கு வழிகாட்டியாக இருந்தவர் பாபா தான். எனக்கு ஒரு வரத்தை அள்ளி கொடுத்தவர் பாபா தான். என் வாழ்க்கையில் ஒரு ஒளியை வீசினவர் பாபா தான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தேவையானதை ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு கைட் பண்ணிக்கிட்டே வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே பாபா தான். அப்படிங்கிற போது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும், அவர் தான் என் குரு அப்படின்னு. அது போல தான் நீங்களும் சிந்திச்சு பார்க்கணும். உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான நேரங்களில் யார் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து நல்ல குறிப்புகளையெல்லாம் கொடுத்து ஆபத்திலிருந்து காப்பாற்றி கனவுகள் மூலயமா வந்து பேசி உங்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு ஒரு நல்ல இடத்துல உட்கார வச்சுருக்காங்களோ அவங்க தான் உங்களுடைய குரு. யாரை நினச்சா, எந்த தெய்வத்தை நினச்சா, எந்த மகானை நினச்சதும் உங்கள் கண்ணிலேருந்து கண்ணீர் வருதோ அவங்க தான் உங்களுடைய குரு. எந்த மகானை நினச்சதும் உங்களுக்கு கண்ணீரோடு கலந்து சந்தோஷமும் பெருக்கெடுதோ அவங்க தான் உங்கள் குரு. எந்த ஆபத்தில் இருந்தாலும் அந்த ஆபத்தில் எந்த பெயரை சொன்னால் உடனடியாக உங்களுக்கு உதவி கிடைக்குதோ அவங்க தான் உங்களுடைய குரு. இதுதான் இதெல்லாத்துடைய குறிப்புகள். ஓகேங்களா? இப்போ ரிணானுபந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ நான் சொன்னது தான் குறிப்பு. நான் சொன்ன இந்த எல்லா ஃபீலிங்ஸும் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, பாபாவை பார்த்தோன்னே இது எல்லா உணர்வுகளும் உங்களுக்குள்ளே வருது அப்படின்னா, போன பிறவியில் நீங்கள் ஏதோ ஒரு மூலையில் அவர் கூட இருந்து அவருக்கு சேவை செஞ்சு ஒரு அந்த துவாரகாமாயில் ஒரு மூலையில் நீங்கள் அவரை சூழ்ந்து நின்றுருந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா ஒரு ஷீரடி அப்படிங்கிற அந்த மண்ணில் நீங்கள் நிச்சயமாக வாழ்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இது இல்லாமல் உங்களுக்கு பாபாவை பார்க்கும்போது அந்த உணர்வுகள் வரவே வராது. அது வந்து ஏன் அப்படி வராதுன்னு என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியுது அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு கர்மா வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த ஆன்மா ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் ஆன்மா ஒன்று தான். அது மாறு வேடத்தில் இருக்கிறது. போன பிறவியில் நீங்கள் ஆணாக பிறந்திருக்கலாம், இந்த பிறவியில் நீங்கள் பெண்ணாக பிறக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு மாறு வேஷத்தில் இருக்குது. உங்களுடைய ஆன்மா வந்து உடைகளை மாற்றுவது போல் உடலை மாற்றுகிறது. ஸோ உங்களுக்கு அதை பொறுத்த வரைக்கும் அந்த ஆன்மாவுக்கு யார் ஒருவரையும் அடையாளம் காணும் சக்தி இருக்கிறது. ஜென்ம ஜென்மமாக நீங்கள் யார் அப்படிங்கிறது வேணால் உங்களுக்கு நினைவில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த ஆன்மாவுக்கு ஒவ்வொருத்தரையும் அடையாளம் தெரியும். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு பாபாவை பார்க்கும்போது உங்களை அறியாமல் ஒரு அன்பும் சந்தோஷமும் உள்ளுக்குள்ளே பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி, ஒரு சில மனிதர்களை பார்க்கும்போது நம்மளையே அறியாமல் ஒரு வெறுப்பு உண்டாகும். காரணமே இல்லாமல் நமக்கு அவங்க மேலே கோபம் வரும், அவங்க மேலே ஒரு பகை உண்டாகும், அவங்க மேலே ஒரு வெறுப்பு வரும் இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த உடலை விட்டுருங்க, இந்த உடலை மீறி அந்த ஆன்மாவுக்கு அந்த எதிரில் நிற்கும் அந்த இன்னொரு ஆன்மா யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த ஆன்மாவுக்கு அந்த ஆன்மா கூட உள்ள பந்தம் என்ன அப்படின்னும், அந்த ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஆன்மா நமக்கு பூர்வ ஜென்மத்தில் என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படிங்கிறது கிரகிக்கிற அந்த சக்தி வந்து உள்ளார அந்த ஆன்மாவுக்கு தெரியும். சரிங்களா? ஆனால் அந்த ஆன்மா நம் உடலுக்கு எதையும் நினைவுபடுத்தாது, நம்ம மூளைக்கு எதுவும் நினைவுபடுத்தாது. உள்ளே இருக்கிற அந்த சோல், கண்ணுக்கே தெரியாத அந்த அணுக்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த ஆன்மா வந்து எல்லாத்தையும் அடையாளம் கண்டுபிடிக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமல் அந்த ஆன்மா ரியாக்ட் பண்ணும்போது நம்ம உடம்புக்குள்ளே ஒரு கோபம் வருது. நம்மளுக்கே அறியாமல் அவங்கள பார்க்கும்போது ஒரு ஃபீலிங்ஸ் வந்து மாறுது. மாறி நம்மளுக்கு அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. காரணமே இல்லாமல் சிலரை பார்த்தாலே பிடிக்காது, பார்த்தாலே வெறுப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் அந்த ஆன்மாவுக்கு அடையாளம் தெரியுது, அவங்க யார், அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பகை தான் இன்றைக்கும் தொடர்ந்து வருது அப்படிங்கிறனால தான் அந்த கோபமும் வெறுப்பும் வருது. அதே போல் காரணமே இல்லாமல் நமக்கு யாரையாவது பிடிக்கும், அவங்க கூட ஒரு நாள் தான் பேசியிருப்போம், ஆனால் அவங்களோட ரொம்ப வருஷம் பழக்கப்பட்ட மாதிரி நம்ம வந்து சீக்கிரம் அவங்களோட பச்சக்குன்னு ஒட்டிக்குவோம். அதே போல் இறைவனை பார்த்தாலும் அது நமக்கு வரும் இல்லைங்களா? அந்த ஆன்மாவுக்கு அந்த ஆன்மா கூட ஏற்கனவே ஒரு தொடர்பு இருக்க போக தான் ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறவங்களும் வேற ஒரு ஊரில் இருக்கிறவங்களும் அவங்கள அறியாமையே சீக்கிரம் கனெக்ட் ஆயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் பரமஹம்சரே சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடைகளை மாற்றுவது போல் இந்த உள்ளுக்குள் இருக்கும் ஆன்மா வந்து தன் உடலை மாறி மாறு வேடத்தில் இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறது தான் இது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆன்மாவுக்கு சக்தி அதிகம். இந்த ஆன்மாவுக்கு எல்லாத்தையும் தெரியும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம திடீர்னு ரோட்டில் போகும்போது எதுக்குன்னே இல்லாமல் காரணமே இல்லாமல் ஒரு நாய் நம்மளை வந்து தேடி வந்து யாரையும் ஒன்றும் பண்ணாது, நம்மளை மட்டும் கடிச்சு வைக்கும். ஒரு மாடு வந்து திடீர்னு முட்டும், யாரையாவது திடீர்னு அவங்கள மட்டும் முட்டும் பார்த்தீங்களா? அப்போவே நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பூர்வ பிறவியில் இந்த இந்த மாட்டுக்கு நான் என்ன பாவம் பண்ணேனோ என்னை வந்து முட்டிட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை. ஏன்னா அந்த மாடு நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் அடையாளம் கண்டுபிடிச்சி, அந்த ஆன்மா நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சி பழி தீர்க்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுனது யார் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உங்களை ஆன்மீகத்தை வழியில் அதிகமாக இழுத்து கொண்டு போய் உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை ஆபத்துலேருந்து வெளியே கொண்டு வந்த இறைவன் யார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்கள் குரு யாருங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். எந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை எப்படி கும்பிடணும் அதெல்லாம் இல்லை, எந்த நேரத்தில் வேணாலும் எத்தனை தெய்வத்தை வேணாலும் நீங்கள் தாராளமாக கும்பிடலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு ஒரு இறைவனை ரொம்ப ரொம்ப பிடிக்குது அப்படின்னா, அவரை பார்த்தோன்னே கண்ணில் கண்ணீர் வருது அப்படின்னா, ஒரு ஸ்தலம், ஏதாவது ஒரு ஸ்தலம் இருக்கும். அந்த ஸ்தலம் வந்து நம்மளை அடிக்கடி திரும்ப திரும்ப நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இதுவும் ஒரு கேள்வி வந்தது, எனக்கான ஸ்தலம் எது அப்படின்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, எந்த ஸ்தலம் உங்களை திரும்ப திரும்ப வர வைக்குதோ, எந்த மண் உங்களை அடிக்கடி வர வைக்குதோ அதுதான் உங்களுக்கான ஸ்தலம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பழனிக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், அந்த வருஷத்தில் பன்னெண்டு மாதமும் ஒவ்வொரு மாதமும் பழனிக்கு போகிறவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடம்தான் அவங்களுக்கான ஸ்தலம்னு அர்த்தம். திருச்செந்தூர் மண் வந்து ஒரு சிலரை ரெகுலராக வர வைக்கும். வருஷத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை திருச்செந்தூர் போகிறவங்களும் இருக்காங்க, வருஷம் வருஷம் திருச்செந்தூர் போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கான ஸ்தலம் அதுதான் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு திருவண்ணாமலை வந்து போய் அந்த கிரிவலம் போயிட்டு வந்து மண்ணை மிதிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வெற்றி உண்டாகும். சிலருக்கு திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சுட்டு வந்தோடனே ஒரு திருப்புமுனை ஏற்படும். சிலருக்கு திருப்பதி, சிலருக்கு ஷீரடி. அதுபோல் நமக்கு எந்த மண்ணை மிதிச்சா அங்கே போயிட்டு வந்ததும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுதோ, எந்த மண்ணை மிதித்ததும் வெற்றி உண்டாகுதோ, ஜெயம் உண்டாகுதோ, அந்த மண்ணு தான் நமக்கான மண். எத்தனை ஸ்தலங்கள் புனித ஸ்தலங்கள் இருந்தாலும் ஷீரடிக்கு அடிக்கடி உங்களை வந்து ஷீரடி மண் இழுக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கான மண் வந்து ஷீரடி மண் அப்படின்னு அர்த்தம். ஸோ கணக்கு போட்டு பாருங்கள், திருச்செந்தூருக்கு நம்ம அதிகமாக போயிருக்கோமா, ஷீரடிக்கு அதிகமாக போயிருக்கோமா அப்படின்னு. எந்த இறைவன் நம்மளை அதிகமாக ஆன்மீகத்தில் இழுத்துருக்காங்க, ஈர்த்திருக்கிறாங்க, எந்த இறைவனை கண்டதும் நினைத்ததும் நம்மளுக்கு வந்து கண்ணிலேருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது அப்படின்னு. இல்லைங்க, எனக்கு பாபாவும் பா ஒன்று தான், முருகனும் ஒன்று தான், எனக்கு வந்து ஷீரடி மண்ணுக்கும் நான் போகிறேன், திருச்செந்தூருக்கும் போகிறேன் அப்படின்னா அதுதான் சரியான முறை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா இறைவனும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் எப்போ நம்புறீங்களோ அப்போ உங்களுக்குள்ள அந்த குற்ற உணர்ச்சிங்கிறது வரவே வராது. எனக்கு இந்த பக்கம் பாபா கூப்பிட்டா நான் பாபாவையும் பார்க்க போகிறேன், இந்த பக்கம் வந்தோடனே முருகன் கூப்பிட்றாருங்க நான் முருகனையும் பார்க்க போகிறேன் அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு புண்ணியவான் யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் உள்ளார நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த ஆன்மீக பயணத்தில் தொடர்ந்து பயணம் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரும். அந்த வெற்றி தரும் நாள் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிட்டு உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் உங்களுக்குள்ளே இருந்த ஒரு குழப்பத்துக்கு விடையாக இந்த வீடியோ இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தெளிவு கொடுத்துருந்ததுன்னா எஸ் கொடுத்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குரு யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.